நமோ வாராஹி. சீதலேத்வம் ஜெகன்மாதா சீதலேத்வம் ஜெகத்பிதா சீதலேத்வம் ஜெகதாத்ரி சீதலாதேவ்யை நமோ நமஹ. ஐம் க்ளௌம் ஐம் வாராக்கியை நமஹ. சதாசிவசமாராம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மத்தாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். என் குருநாதர் காமாட்சிதாச சுவாமிகளின் திருப்பாத கமலம் சரணம். குரு வாழ்க, குருவே துணை. ஒவ்வொரு ஆண்டும் நமது மரகத கோட்டை மகாவராகி பீடத்திலே வெகு விமர்சையாக நடைபெறக்கூடிய திருவிளக்கு பூஜை மகாலட்சுமியின் பரிபூர்ண கிருபா கடாட்சத்தை பெறவும், இருள் சூழ்ந்த வாழ்விலே புத்துணர்ச்சி பெறவும், புதிய ஒரு அத்தியாயம் தொடங்குவதற்காகவும் அன்னை அலைமகள் கலைமகள் மலைமகளோட பரிபூர்ண ஆசீர்வாதம் பெறவும் நடைபெறக்கூடிய அற்புதமான இந்த திருவிளக்கு பூஜை. இந்த திருவிளக்கு பூஜை என்பது ஒவ்வொரு இல்லத்திலே இல்லத்தின் அரசிகள் நிச்சயமாக பின்பற்றி வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாட்டு முறை. இந்த திருவிளக்கு பூஜை நமது ஆலயத்திலே 1008 சுமங்கலிகள் திருக்கரங்களால் திருவிளக்கு பூஜை நடைபெற உள்ளது. ஆக இந்த திருவிளக்கு பூஜை எவ்வாறு நடைபெறுகிறது என்று காத்தீர்களானால் 2/4/2025 புதன்கிழமை பஞ்சமி திதியுடன் கூடிய அற்புதமான நாளிலே நடைபெற இருக்கிறது. அதாவது உங்களுக்கு பங்குனி மாதம் 19ஆம் தேதி என்று தமிழிலும் ஆங்கிலத்திலே 2/4/2025 புதன்கிழமை மாலை 4 மணி முதல் 7 மணி வரை நடைபெற இருக்கிறது. ஆக இது சரணம் கலந்து கொள்ள விருப்பம் இருக்கக்கூடிய அன்பர்கள் பீடத்தின் தொலைபேசி எண் 7010128255 என்ற தொடர்பு எண்ணை தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். முன்பதிவு எதற்கு அவசியம் என்றால், நிச்சயமாக எத்தனை பேர் வருகிறார்கள் என்று தெரிந்தால் அவர்களுக்கு ஏதுவான தேவையான அனைத்து பொருட்களையுமே பீடத்தின் சார்பாக ஏற்பாடு செய்வதற்காக தான். ஆக இந்த விளக்கு பூஜையில் கலந்து கொள்ள வேண்டும் என்றால் ஏதேனும் கட்டணம் உண்டா, இல்லை இது எப்படி என்று நீங்கள் கேட்க விரும்பலாம். ஆக உங்கள் கேள்விகளுக்கான பதில், நீங்கள் உங்கள் இல்லத்திலிருந்து விளக்கு, எண்ணெய், திரி மற்றும் தீப கொலுசு, அத்துடன் மணி, இதை மட்டும் எடுத்து வந்தால் போதும். நெய்வேத்தியம், மஞ்சள், குங்குமம், அக்ஷதை, புஷ்பம், இதர பூஜைக்கு தேவையான அனைத்து பொருட்களும் பீடத்தின் சார்பாக வழங்கப்படும். ஆக என்னிடம் கேரளா விளக்கு இருக்கிறது, என்னிடம் மூன்றடியிலே குத்து விளக்கு இருக்கிறது, என்னிடம் காமாட்சியம்மாள் விளக்கு தான் இருக்கிறது, என்னிடம் அகல் விளக்கு மட்டும்தான் இருக்கிறது, நமக்கு எந்த விதமான, என்னிடம் வெள்ளி விளக்கு இருக்கிறது என்று நிறைய பேர் நிறைய விதமாக கேள்வி. நமக்கு தேவை விளக்கு மட்டுமே தவிர அது எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் நிச்சயமாக அதை நாம் பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆக பக்தர்கள் இதையெல்லாம் மனதிலே கொண்டு நிச்சயமாக பஞ்சமியுடன் கூடிய அந்த அற்புதமான நாளிலே திருவிளக்கு பூஜை அம்பாளுக்கு செய்து, எப்படி அந்த விளக்கின் ஒளியிலே அந்த இடம் பிரகாசம் அளிக்கிறதோ அது மாதிரி உங்கள் வாழ்க்கையும் பிரகாசத்தையும் செல்வத்தையும் அம்பாள் வாழி வழங்க வேண்டும் என்று உங்களுக்காக நானும் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். விசேஷமான பஞ்சமி திதியுடன் கூடிய அற்புதமான இந்த திருவிளக்கு பூஜையை அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல அன்னை பராசக்தியின் தனிப்பெரும் கருணையும் அன்னை வாராகியின் பரிபூர்ண அன்பையும் கலைமகள் மலைமகள் அலைமகளின் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று அம்பாளை பிரார்த்தனை செய்கிறேன். ஓம் நமோ வாராகி.